Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்று தலைவர் lal salaam படத்தோடைய ஆடியோ லான்ச்சில் பேசின அந்த விஷயங்கள் இப்போ கோலிவுட் வட்டாரத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டங்கான செஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் சாருக்கும் எனக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ அது போல் விஜய் வந்து அரசியலுக்கு வராரு. ஸோ அவர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாரு. ஸோ தேவையில்லாமல் இந்த காக்கா கழுகு பிரச்சனைகள் வந்து இதுக்கப்புறமும் பெருசுப்படுத்தாதீங்க. ஸோ அவர் வந்து அவருக்கு அவரு தான் போட்டி, எனக்கு நான் எனக்கு நான் தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. ஸோ அந்த விஷயங்கள்லாம் இப்போ ரொம்ப காட்டுத்தீயை போல அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா வைரல் ஆயிருக்கு. இது ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது ரஜினி சார் ஆன்மீக சம்பந்தமாக பேசினாரு. அந்த திருவண்ணாமலையில அவர் வந்து அந்த ஸ்ட்ரீட் லைட்ஸ்லாம் போட்டிருப்பார் இல்லையா, அதை பற்றிலாம் வந்து நிறைய வந்து பேசியிருந்தாரு. அதை நம்மளால பார்க்க முடிந்தது. ஐஸ்வர்யா பற்றிலாம் பேசியிருந்தாரு. ஸோ ஐஸ்வர்யா வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனக்கு வந்து ரெண்டாவது அம்மா அப்படின்ற அளவு அவர் வந்து பேசியிருப்பாரு. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக வந்து ரஜினி சார் வந்து காணப்பட்டிருந்தாரு. இந்த நேரத்துல தான் தம்பி ராமையா அவர்களுடைய ஸ்பீச் வந்து எல்லாருமே வைரல் ஆக்கினாங்க. நிறைய பேர் வந்து மற்ற விஷயத்தை தான் ஃபோக்கஸ் பண்ணாங்க, இதை மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவர் என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரஜினி சார் கடைசியா தான் வந்து விஜய் சாரை பத்தி பேசினார். ஆனா தம்பி ராமையா அவர்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே ஸ்டேஜ்ல இருந்து அதை பேசிட்டாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரஜினி சார் வந்து ஒரு சித்தர் மாதிரி ஆன்மீகத்துல அவர் கூட இருந்தாலே உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு வந்துடும். விகடன் அவார்ட்ஸ்ல கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ரஜினி சார் காலில் விஜய் சார் வந்து விழுந்து வணங்கியிருப்பாரு. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு யோகி காலில் விழுந்து வணங்கினதுக்கு சமம் அப்படின்ற மாதிரி தம்பி ராமையா அவர்கள் பேசின அந்த ஒரு வீடியோ கிளிப்பிங் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் இப்ப காட்டுத்தீயை போல பயங்கரமா வைரல் எனக்கு தான் சொல்லணும். ஏன்னா இது ஒவ்வொரு விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா என்ன நடந்துருக்குன்றது நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியல. நேற்று ஒரு நாள்ல டோட்டலா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை உத்து பார்க்குற அளவுக்கு சில சம்பவங்கள்லாம் நடந்துச்சு அந்த ஆடியோ லான்ச்ல. அதுவும் குறிப்பா ஐஸ்வர்யா பேசும்போது எங்க அப்பா சங்கி கிடையாது, ஒரு மனித நேயம் மிக்க ஒருத்தரால மட்டும்தான் இந்த மாதிரிலாம் வந்து படம் நடிக்க முடியும் அப்படின்ற அவங்க சொல்லிருப்பாங்க. ஏ ரஹ்மான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து அந்த மதத்தெல்லாம் அப்பாற்பட்டவர், அவரால் மட்டும்தான் இந்த மாதிரி டைலாக்லாம் ஏற முடியும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருப்பாரு. ஸோ ரஜினி சார் லால் சலாமுக்கு அர்த்தம் சொல்லியிருப்பார். லால்னா என்ன, லால்னா டேஞ்சர், லால்னா பார்த்தீங்கன்னா வயலன்ஸ், லால்னா ரெவல்யூஷன், புரட்சி. இந்த படத்துல என் மகள் வந்து அந்த புரட்சின்ற கான்செப்ட் எடுத்துக்கிட்டு தான் அந்த படம் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்பார். ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த படத்துல நம்ம வந்து பேசிட்டே இருக்கலாம் நேற்று ஆடியோ லான்ச்சை பத்தி. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கேட்டு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.